முயற்சியே வழிவகுக்கும். இக்கதை ராகுல் மற்றும் அவனது கிளி மிட்டுவின் காட்டுப் பயணத்தை பற்றியது. ராகுல் ஒவ்வொரு பள்ளி விடுமுறையின் பொழுதும் தனது பாட்டி வீட்டிற்கு வருவது வழக்கம். இம்முறையும் அதே போன்று தனது செல்ல பிராணியான மிட்டுவையும் அழைத்து பாட்டி வீட்டிற்கு வந்தான். வெகு நாட்களாகவே ராகுலுக்கு தனது பாட்டி வீட்டிற்கு அருகே இருக்கும் காட்டுக்குள் செல்ல ஆசை. அதனால் மிட்டுவையும் தன்னுடன் அழைத்து கொண்டு காட்டிற்குள் சென்றான். காட்டின் அடர்ந்த தோற்றமும் குயில்கள் மற்றும் பறவைகளின் சத்தமும் அவனை ஈர்த்தது. அதனால் ஆர்வமாக இன்னும் மேலே அடியெடுத்து வைத்தான். போக போக இருளாக ஆரம்பித்தது. அதை கண்ட ராகுலுக்கு பயமும் ஆரம்பித்தது. காட்டு விலங்குகளின் சத்தம் கேட்கவே அவனிடம் இருந்த அச்சம் இன்னும் விரிவடைந்தது. பின் செல்லவும் அவர்களுக்கு வழி தெரியவில்லை. தனது பயத்தால் உறைந்து போய் நின்றான் ராகுல். நேரங்களும் கழிந்தன. ஆனால் இன்னும் ஒரு அடி கூட எடுத்து வைக்கவில்லை. நேரம் போய்க் கொண்டிருக்கவே மிட்டு மெதுவாக ராகுலின் காதுக்குள் வந்து,
பிரச்சனைக்கு அஞ்சினால் நாம் இங்கேயே மாட்டிக்கொள்வோம். முயற்சித்தால் மட்டும்தான் நமக்கு ஏதாவது வழி கிடைக்கும்.
என்றவுடன் ராகுல் தனது முயற்சியை அடி எடுத்து வைத்தான். சிறிது தூரம் செல்லவே காடு வண்ணமயமாக பட்டாம்பூச்சிகளுடன் சிறகடித்தது. ராகுலும் அதனுடன் அழகாக விளையாடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. ஒரு வழியாக ராகுலும் மிட்டுவும் சிங்கத்திடமிருந்து தப்பித்து ஆற்றை கடந்து வந்தார்கள். ஆற்றின் பக்கம் ஒரு பாம்பு நின்றது. அதை பதற்றத்துடன் ராகுலும் மிட்டுவும் பார்த்தார்கள். எனினும் அதை எந்த தொந்தரவும் செய்யாமல் மெதுவாக இடத்தை விட்டு நகர்ந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு மந்திரக்கல் தென்பட்டது. அதை பார்த்து கொண்டிருக்கும் போது அது ஒரு பக்கம் வழிகாட்டியது. அந்த வழியாக செல்லவே தனக்கு எதிர்ப்புறம் இருந்த பாலத்தை பார்த்து கொண்டே திரும்பினான் ராகுல். அப்பொழுது அந்த நீர்வீழ்ச்சியின் சத்தம் அவனை மிரள வைத்தது. அதை ரசித்துக் கொண்டிருக்கும் போதே அந்த வழியாக ஒரு பாதை சென்றது. அதை ராகுலும் மிட்டுவும் தொடர்ந்தார்கள். இறுதியாக வெளியே செல்லும் பாதை அவர்களுக்கு தென்பட்டது. ராகுலும் மிட்டுவும் தாங்கள் கடந்து வந்த பாதையை பார்த்து வியந்தே வீட்டிற்கு சென்றார்கள். நாள் முழுக்க காட்டிற்குள் அவர்கள் செய்த சாகசங்களையும் சேட்டைகளையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். இறுதியாக முயற்சி செய்ததால் மட்டுமே தங்களால் வெளியே வர முடிந்தது என்றதை ராகுல் உணர்ந்தான்.